அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் OM Vastu Sivanathan யூடியூப் மூலம் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். கணவன் மனைவி உறவை மேம்படுத்தும் குபேர மூலை. பஞ்சபூதங்களின் ஒன்றான நிலம் மனிதன் வாழ்வில் இருப்பிடமாக கருதப்படுகிறது. Vastu வில் தென்மேற்கு மூலையை நிலத்திற்கு ஒப்பிட்டு கூறப்படுகிறது. இந்த மூலை நிருதி மூலை, குபேர மூலை என்று அழைக்கப்படுகிறது. தென்மேற்கு மூலையை ஒரு இடத்தின் ஆற்றல் களமாக கருதப்படுகிறது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு கட்டிடத்தின் தென்மேற்கு மூலையில் வாசலோ அல்லது எந்த ஒரு திறப்போ அமைக்கக்கூடாது. மேலும் நாம் வாழும் பூமியானது நேராக இல்லாமல் தன் அச்சியில் இருந்து 23.5 டிகிரி கிழக்காக சாய்ந்துள்ளது. பூமி இப்படி இருப்பதால் தான் சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறது. மேலும் பூமி சூரியனை சுற்றி செல்லும் பொழுது பூமியின் மேல் பரப்பு ஈசானி பகுதி சற்று தாழ்ந்தும் தென் மேற்கு பகுதி சற்று உயர்ந்தும் இருப்பதால் தான் நாம் நம் கட்டிடத்தை அமைக்கும் பொழுது தென்மேற்கு மூலை உயர்வாகவும் வடகிழக்கு மூலை பள்ளமாகவும் வைத்துக் கொள்வது அவசியமான ஒன்றாகிறது. தென்மேற்கு உள் மூலையில் வரக்கூடியவை கணவன் மனைவி படுத்து உறங்கும் அறை, பணப்பெட்டி வைக்கும் அறை, சேமிக்கும் அறை, மேல்நிலை ஓவர் டேங்கு அமைத்துக் கொள்ளலாம். தென்மேற்கு உள் மூலையில் வரக்கூடாதவை சமையலறை, பூஜையறை, ஆழ்துளை கிணறு, சம்பு, செப்டி டேங்கு, பாத்ரூம்பு, குளியலறை, உள்மூல படிக்கட்டு. படிப்பதற்கு உகந்த அறையும் அல்ல. அங்கு ஹால் வரவே கூடாது. மீறி வந்தால் ரகசியம் வெளியேறப்படுகிறது. இது போன்ற அமைப்புகளை இல்லாமல் நாம் நம் வீட்டினை அமைத்து கொண்டு சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.